உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டைரிங்கிற இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன தமிழ் படங்கள் வெளியாகுது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
இதுவரை cini history சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களிடம் வந்து சேரும்.
வேதாஜி பாண்டியன் டைரக்ஷனில் வர படம் இரவு பறவை. பகவத் பாலா, நந்தினி ஹீரோ ஹீரோயினா பண்ணுறாங்க. நிழல்கள் ரவி முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். இலங்கை வாழ் தமிழர்கள் பற்றிய ஒரு வித்தியாசமான படம் இது. ஏஜே பாலகிருஷ்ணன் டைரக்ஷனில் இசைஞானி இளையராஜா இசையில் வர படம் திருக்குறள். திருவள்ளுவரின் வாழ்க்கையை மையப்படுத்தி எடுத்துக்கும் படம் இது. கலைச்சோழன் திருவள்ளுவராகவும் தனலட்சுமி வாசிகா நடித்திருக்காங்க. ஓஏ கே சுந்தர் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். தமிழுக்கு பெருமை சேர்க்கும் படம் என்று இயக்குனர் சொல்லியிருக்கிறார். என் அரவிந்தன் டைரக்ஷனில் கோவிந்த் வசந்த் மியூசிக்கில் படம் குட் டே. புதுமுகங்கள் ஹீரோ ஹீரோயினா பண்ணியிருக்காங்க. போஸ் வெங்கட், காளி வெங்கட், பகவத் பெருமாள், மைனா நந்தினி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. லியோ ஜான் பாய் டைரக்ஷன் படம் மார்கன். vijay antony இசையமைத்து ஹீரோ நடிச்சிருக்கார். brigida ஹீரோயினா பண்ணியிருக்காங்க. சம்பத்குமார், மகாநதி சங்கர் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இது பரபரப்பான ஆக்ஷன் த்ரில்லர் அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு vikram pirabu ஹீரோ நடித்து வெளியாகின்ற படம் லவ் மேரேஜ். சண்முக பிரியன் டைரக்ட் பண்ணியிருக்கார். ஷான் ரோல்டன் மியூசிக் பண்ணியிருக்கார். vikram pirabu, சுஷ்மிதா பாத் ஹீரோ ஹீரோனா பண்ணியிருக்காங்க. மீனாட்சி தினேஷ், சத்யராஜ் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. 30 வயது கல்யாணமாத இளைஞன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க முயற்சி பண்ணுறான். அதில் என்னென்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறது காமெடியாக சொல்லியிருக்கார் இயக்குனர். இந்த படம் எல்லாமே 27/06/25 வெள்ளிக்கிழமை வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான், இவ்வளவுதான், இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.